Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தி. ஜானகிராமன் எனும் வசீகரம். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. தி. ஜானகிராமன் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். ஒரு சமயம் பேராசிரியர் கல்யாணராமனிடம் இந்த ஆசையை சொன்னபோது அப்படியொரு எண்ணத்தில் தானும் இறங்கியுள்ளதாக சொன்னார். இருவரும் சேர்ந்து கோவையில் நடத்தலாம் என்று திட்டமிட்டோம். கட்டுரையாளர்களுக்கு உரிய மதிப்பூதியம் அளித்துவிடலாம் என்று சொன்னார். மோகமுள் குறித்து நானும் விரிவான ஒரு கட்டுரை ஒன்றை அவருக்கு கொடுத்தேன். கொரோனா காலம் நடத்த விடாமல் தள்ளி தள்ளி போய் போட்டுவிட்டது. நண்பர்களிடம் தி ஜா குறித்து எழுதும்படி கேட்டிருந்தேன். இந்த சந்தர்ப்பத்தில் கவிஞர் சிற்பி ஐயா என்ன செய்றீங்க என்று கேட்டார். நான் இந்த மாதிரி ஜானகிராமனுக்கு நூற்றாண்டு விழா வருகிறது, அவருக்கு சிறப்பான கருத்தரங்கம் ஒன்றை நடத்தலாம் என்று நண்பர்களிடம் கட்டுரை கேட்டு வருகிறேன் என்றேன். சிற்பி ஐயா அதை சாகித்ய அகாடமி வழியாக இரண்டு நாள் கருத்தரங்கமாக நடத்தலாமே என்றார். நாம் கட்டுரை கேட்டிருப்பவர்களை அப்படியே கருத்தரங்கிற்கு பயன்படுத்தலாம் என்றார். அதன்படி கோவை பி எஸ் ஜி கல்லூரியில் நடத்த திட்டமிடப்பட்டது. கல்லூரியில் சில நடைமுறை சிக்கல்களால் நடத்துவதற்கு தற்சமயம் வாய்ப்பில்லை என்று அவர்கள் சொன்னதால் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடத்தும் விதமாய் அமைந்தது. இதற்கு முழு காரணமாக இருந்தவர் சிற்பி ஐயா. இந்த நூற்றாண்டு விழாவில் தி. ஜானகிராமனின் அன்பு மகள் உமாசங்கரி அம்மா கலந்து கொள்ள வேண்டும் என்றும் விரும்பினேன். சங்கரி அம்மா தன் மகள் பேரக்குழந்தைகளுடன் கலந்து கொண்டு உரையாற்றியது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. தீஜாவின் நிறைவு பேருரையை மிகப்பெரிய ஓர் இலக்கிய ஆளுமையை கொண்டு நிகழ்த்த பெயர் பட்டியலை தயார் செய்த போது சிற்பி ஐயா அந்த நிறைவுரையை நீயே நிகழ்த்துவது சரியாக இருக்கும் என்றார். நிறைவுரை ஆற்றும்படியாக நான் பெரிய ஆள் இல்லையே என்றேன். தி. ஜானகிராமன் குறித்து நீ எழுதிய ஒரு கட்டுரை போதும். அவர் எழுத்து மீது நீ கொண்டிருக்கும் ஆழமான உறவு எத்தகையது என்பதை சொல்கிறது. நீதான் செய்யணும் என்றார். இவ்விதமாக இதை செய்ய இந்த ஆசிர்வாதமும் பெயரும் கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மெரடோனா உலக கோப்பைக்கான கால்பந்து ஆட்டத்தில் அவரது தோளில் பட்டு வலைக்குள் சென்றதா தலையில் முட்டி தள்ளினாரா என்று மயக்கமான விடை தெரியா நிகழ்வாக ஒரு கோல் பேசப்படுவதுண்டு. அதை கோல் என்று அங்கீகரித்த போது மெரடோனாவிடம் அதை சரிதானா என்று கேட்கப்பட்டது. அது கடவுளின் கை என்கிறார். தி. ஜானகிராமனுக்கு நூற்றாண்டை கொண்டாட நினைத்தேன். நிறைவுரை செய்ய வைத்ததும் அந்த கடவுளின் கைதான். பெரியார் சாதி மறுப்பாளர். சாதியின் ஏற்றத்தாழ்வுகளை வெறுத்து சமத்துவம் பேணியவர். அவரின் பெயரிலான இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடத்துவது ஒரு வகையில் பொருத்தமானது. தீஜா தன் அன்பு மகள் சங்கரி விரும்பிய மணாளனுக்கு திருமணம் செய்து வைத்தவர். நான் பதினெட்டு வயதில் தீஜாவின் படைப்புகளை படிக்கத் தொடங்கினேன். அவர் என்னை எல்லா சாதியினரையும் தன் கதைகளின் வழி நேசிக்க வைத்தார். தவம், இசை பயிற்சி, பரதேசி வந்தான், கோபுர விளக்கு, கோதாவரி குண்டு, தேவரின் குதிரை என்று எத்தனையோ கதைகள் வழி அம்மக்களை நேசிக்க வைத்தார்.
தீஜா எழுத்தின் மீது எனக்கு ஏற்பட்ட கவர்ச்சிக்கு ஒரு காரணம் என்று மட்டும் சொல்ல முடியாது. அவரின் விவரணை, அந்த நேரத்து உவமானம், உரையாடலின் சாகசம், சின்ன சின்ன சித்திரங்கள், கவனப்படுத்தி இருக்கும் நுணுக்கங்கள், அவரது பார்வை, அவர் திறந்து வைக்கும் புதிய காட்சி, அது தரும் அனுபவம் என்று பல்வேறு அம்சங்கள் கூடி கலந்ததுதான் என்னை ஈர்த்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். நான் முதன் முதல் சுந்தர ராமசாமியை சந்தித்த போது உனக்கு பிடித்த எழுத்தாளர் யார் என்று கேட்டார். தி. ஜானகிராமன் என்று மெல்ல கூறினேன். அவருடைய கதைகளில் எந்தெந்த கதைகள் பிடிக்கும் என்று கேட்டார். சிலிர்ப்பு, தவம் என்று சில கதைகளை சொன்னேன். அவர் எழுதிய கதைகளில் சிலிர்ப்பு அபாரமான கதை என்றார். இன்று நான் ஓர் எழுத்தாளனாக உருவாகிவிட்டேன். என் எழுத்து எனக்கு ஏதேனும் கற்றுக் கொடுத்ததா என்று கேட்டால் உடனடியாக பதில் சொல்ல முடியாது. ஒரு கதை உலகை நான் நினைக்காதபடி உருவாக்க முடிகிறது என்று சொல்லலாம். நான் நினைக்காத மனித வெளிப்பாடுகளை வெளிப்படுத்த நேர்கிற சந்தர்ப்பத்தை சொல்லலாம். நேருக்கு நேராக என் எழுத்திலிருந்து இன்னதை கற்றுக்கொண்டேன் என்று உடனே சொல்ல முடியவில்லை. ஆனால் நான் ஒரு வாசகனாக மற்ற எழுத்தாளர்களை படிக்கும் போது பலவற்றை கற்றுக்கொள்கிறேன். அவர்களின் யோசனையை கூட ஏதோ விதத்தில் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு நானே எழுதி கற்பிக்காத எழுத்து பிறர் எழுதும் போது எனக்கு ஒரு அனுபவத்தை தருகிறது. நான் பொள்ளாச்சியில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது என் அறை மேசையில் வண்ணதாசனின் சிறுகதை தொகுப்பான நூற்று பதினேழு கதைகள் கொண்ட பெருந்தொகுப்பை வைத்திருந்தேன். என் அறையின் நண்பர் மாரிமுத்து. மாரிமுத்துவின் நண்பரிடம் என்னை பற்றி சொல்லியுள்ளார். ஒரு நாள் காலை நாங்கள் கிளம்பிக் கொண்டிருக்கும் போது எங்கள் அறைக்கு அவர் வந்தார். அவர் பெயர் சுந்தரம். என் மேசையில் இருந்த வண்ணதாசனின் பெருந்தொகுப்பை எடுத்து பிரித்து பார்த்தவர், வண்ணதாசனை படிக்கவில்லை என்றால் நான் என் மனைவியை எப்போதோ விவாகரத்து செய்திருப்பேன். என் மனைவி மீது நேசம் கொள்ள வைத்ததும் நல்ல வாழ்க்கையை அமைத்து கொண்டதும் அவரது எழுத்துதான் என்றார். இப்படியான ஏதோ ஒன்று எனக்கும் தோன்றியிருக்கிறது. ஒரு அம்பு குத்தி நிற்பது போல கண்டதில்லை. அந்த வாசகர் சட்டென துல்லியமான ஒரு எண்ணத்தின் மாற்றத்தை சொன்னார். லா ச ராவின் கதைகளை சிறுவயதில் படித்திருந்தாலும் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு படித்தபோது அவர் கூறிய ஓர் இடம் என் சட்டையை பிடித்தது உலுக்கி கேட்பது போல இருந்தது. தன்னை நம்பி இருக்கிற குடும்பத்தை காப்பாற்றாத மனிதன் என்ன மனிதன் என்று ஒரு கதையில் கேட்டது என்னை பார்த்து கேட்டது போலவே இருக்கிறது. இங்கு முன்னால் அமர்ந்திருக்கிற கவிஞர் ரவி சுப்பிரமணியத்தையும் அப்படி கேட்பதாகவே நினைக்கிறேன். பதினெட்டு வயதில் தீஜாவை படிக்கும்படி ஒரு நட்பேறு வாய்க்க பெற்றேன். அம்மா வந்தாளை வாசித்து முடிந்ததும் மனம் ஒரு நிலையில் இல்லை. இந்துவின் துயரத்தையும் அன்பின் வெளிப்பாட்டையும் அப்போ இவ்வளவு உதாசீனம் செய்யலாமா என்று தவித்தேன். அந்த சிறுவயதில் நான் வளர்ந்து பெரியவனானதும் இது போன்ற ஒரு விதவையை மணந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். ஐந்தாறு ஆண்டுகள் கழித்து மோகமுள் நாவலை படித்தேன். அப்போது யமுனாவை திருமணம் செய்து கொள்ள நினைத்தேன். எனவே கும்பகோணம் செல்ல வேண்டும் என்பது நீண்ட நாள் திட்டமாகவே இருந்தது.
ஒருவேளை அவள் உயிரோடு இருந்தால் அப்போது எனக்கு இருபத்து மூன்று வயது இருக்கும். யமுனா உயிரோடு இருந்திருந்தால் எண்பது வயதாக இருக்கும். இது ஒரு தர்க்க ரீதியான வயதின் கணக்கீடு. ஆனால் அந்த யமுனா இன்னும் முப்பத்தொன்பது வயதிலேயே இருந்து கொண்டு இருக்கிறாள். இசை பயிற்சி கதையை படித்தபோது தலித் கலைஞன் மீது நேசம் கொள்ள வைத்தது. இசைஞானம் பெற்ற அவனை தீஜா வீட்டினுள் அழைத்து இருத்தி பயிற்சி அளித்தது போல செய்ய தோன்றியது. இப்படித்தான் தீஜாவின் ஒவ்வொரு கதையும் எனக்கு ஒவ்வொரு மேன்மையை கற்றுத்தந்தது. எனவே சிற்பி ஐயா சொன்னது போல தி. ஜானகிராமன் எனக்கு ஒரு பெரியார், இலக்கியத்தின் வழி ஒளி காட்டிய பெரியார். என் வாழ்வில் நான் சந்திக்க விரும்பிய முதல் எழுத்தாளர் தி. ஜானகிராமன் ஐயா. அப்படி நான் நினைத்ததற்கு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே அவர் மறைந்து விட்டார் என்பது தெரியாது. கி ஆ சச்சிதானந்தம் எனக்கு நண்பர். அவர் வீட்டிற்கு சென்றிருக்கிறேன். அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் வீட்டை காட்டி இந்த வீட்டிலிருந்துதான் அண்ணா உதயசூரியன் சின்னத்தை தன் கட்சிக்கு வைத்தார் என்றார். அந்த வீட்டின் நிலைப்படியின் மேல் உதயசூரியின் வடிவில் ஜன்னல் இருந்ததை காட்டி சொன்னார். இவ்விதம் ஏராளமான தகவல் சொல்லும் சச்சிதானந்தம் கோவை வந்திருந்த போது என் வாடகை வீட்டிற்கு வந்தார். மாலையில் இருவரும் அந்த கிராமத்திற்கு வெளியே நடைபயிற்சி சென்றோம். அப்போது ஒன்று சொன்னார். உமாசங்கரி அம்மா பற்றித்தான். அவர் கோபித்துக் கொள்ள மாட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஐந்து வாக்கில் தி. ஜானகிராமன் சென்னை வரும்போது இலக்கிய கூட்டங்களில் கலந்து கொள்வது வழக்கமாம். அப்படி கலந்து கொள்ளும் போது கூட்டங்களுக்கு தீஜா உமாசங்கரியையும் அழைத்து வருவாராம். சி சு செல்லப்பாவிற்கு சச்சி நெருங்கிய இளம் நண்பர், சிஷ்யன் என்றும் சொல்லலாம். செல்லப்பா மற்றும் ஜானகிராமன் சென்னை வந்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். போகணும் வர்றியா என்று கேட்க சச்சி ஜானகிராமனை பார்க்கவில்லை என்றாலும் அவருடைய மகளை பார்க்கலாம், நல்ல அழகு என்று சொல்லவும் செல்லப்பா குதி குதி என்று குதித்து விட்டாராம். நீ எப்படி ஒரு இலக்கிய நிகழ்வில் ஒரு பெண்ணை பார்க்க வருகிறேன் என்று சொல்லலாம் என்று திட்டி தீர்த்ததோடு நான் இலக்கிய கூட்டத்திற்கு போகவில்லை என்று உட்கார்ந்து கொண்டாராம். சச்சிதானந்தம் நான் அப்படி பேசியது தப்புதான் என்று சொல்லி மன்னிப்பு கேட்ட பின் ஒரு பெருமூச்சு விட்டு சரி வா என்று கிளம்பினாராம். செல்லப்பாவிற்கு இலக்கியம் தவிர வேறு ஆசாபாசங்கள் குறித்து பேசக்கூடாது. கண்ணிய குறைவாக பேசினால் கோபித்துக் கொள்வார். சச்சி சொன்னது இதுதான். மகள் உமாசங்கரியை பார்த்தால் தி. ஜானகிராமனை பார்க்க வேண்டியதில்லை, அச்சு அசல் ஜானகிராமனை போலவே இருப்பார் என்று சொன்னார். எனவே ஜானகிராமனை பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. தீஜாவின் மகளை பார்க்க வேண்டும், பேச வேண்டும், நட்பு கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஒரு கனவும் அப்பிக்கொண்டது. இரண்டாயிரமாம் ஆண்டில் கி ஆ சச்சிதானந்தன், சா கந்தசாமி, வெங்கட்சாமிநாதன் இன்னும் சில நண்பர்கள் சென்னையில் தி. ஜானகிராமனுக்கு ஒரு விழா எடுத்தார்கள். அந்த விழாவில் ஒரு பார்வையாளனாக கலந்து கொண்டேன். உமாசங்கரி அம்மா அந்த விழாவிற்கு வந்திருந்தார். மகிழ்வாக இருந்தார். அவரை பார்த்ததும் தி. ஜானகிராமனை புகைப்படத்தில் பார்த்திருந்ததும் ஒன்றாகவே இருந்தது.
அப்படி ஒரு உருவ ஒற்றுமை. முக்கியமாக இருவரின் மூக்கு. அந்த நிகழ்வில் உமாசங்கரி அம்மாவுடன் பெரிதாக பேசவில்லை என்றாலும் முகவரியை மட்டும் வாங்கிக் கொண்டேன். மறுபடியும் ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து இந்த விழாவில் என்னை சம்பந்தப்படுத்தி கொண்டதால் உமாசங்கரி அம்மாவை நானே தொலைபேசியில் அழைத்து பேசினேன். மகிழ்வுடன் கலந்து கொண்டார். எனக்கு நிரம்ப மகிழ்ச்சி. நான் முதல் முதல் பார்த்த எழுத்தாளர் ஜெயகாந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எங்கள் கல்லூரிக்கு வந்திருந்தார். மூன்று நாள் நிகழ்வு. ஜெயகாந்தன் வருகையை ஒட்டி அவரது ஆக்கங்களை நான்கு மாதம் தேடி படித்தேன். ஜெயகாந்தனிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டது ஒரு விஷயத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது, அதை எப்படி அணுகுவது, எவ்விதம் வெளிப்படுத்துவது என்கிற பார்வையை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லலாம். அதே காலத்தில் தி. ஜானகிராமனை தீவிரமாக படித்தேன். தி. ஜானகிராமனை வாசிக்க வாசிக்க ஒரு ஆக்கம் எப்படி கலையாக மாறுகிறது என்பது கணிதம் போல இது துலக்கம் பெற்றது என்று சொல்ல முடியாது. ஜெயகாந்தனிடம் வெளிப்படாத ஒரு கலை உணர்வு தீஜாவிடம் இருப்பதை மனம் உறிஞ்சிக் கொண்டது என்று சொல்லலாம். சுந்தர ராமசாமி மோகமுள் குறித்து பேசும்போது அவரது புனைவில் வெளிப்படும் கும்பகோணத்து பிராமண மொழி நேரில் சந்திக்கும் போது இல்லை என்றார். அது ஏமாற்றமாக இருந்தது. இன்றைய மொழியில் எழுத வேண்டும், அவர் மறைந்து போன ஒரு மொழியில் எழுதுகிறார் என்பது போல சொன்னார். நான், சார், தி. ஜானகிராமனின் மொழி இன்றைய மொழி அல்ல, அது அவர் பாட்டியிடம் அப்பாவிடம் கேட்டு வளர்ந்த மொழி. அது அவரது ஆழ் மனதிலிருந்து வெளிப்பட்டிருப்பதாக நினைக்கிறேன் என்றார். சூரா நான் சொன்னதை ரசிக்கவில்லை என்றாலும் கேட்டுக்கொண்டார். இந்த நூற்றாண்டு விழாவையொட்டி மோகமுள் நாவலை மீண்டும் படித்தேன். ஜே ஜே சில குறிப்புகளில் வரும் டைரி குறிப்பு போல மோகமுள்ளில் ரங்கண்ணாவின் இசை குறிப்புகளை தேடியும் படித்தும் பாபு பரவசம் கொள்வதாக ஒரு அத்தியாயமே இருப்பது பொட்டில் அடித்தது போல துலங்கியது. மோகமுள் சூராவை அதிகமாக பாதித்திருக்கிறது. ஆனால் ஏனோ அந்நாவல் பிடிக்கவில்லை என்பது போல கூறிக்கொண்டிருந்தார். ஜே ஜே சில குறிப்புகள் நாவல் மோகமுள் நாவலின் இசை குறிப்புகளுக்கு இணையாக ஒரு எழுத்தாளன் பற்றிய குறிப்புகளாக இருப்பது தெரிந்தது. இது பற்றி விரிவாக கட்டுரையாக எழுதியிருக்கிறேன். யதார்த்தத்தின் மேல் கனவின் பனிப்படலத்தை விரித்தவர் என்று சூரா சொன்னாலும் மோகமுள் ஒரு அபாரமான கலைப்படைப்பாக உயர்ந்து நிற்கிறது. தமிழினி வசந்தகுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தி. ஜானகிராமனின் படைப்புகளுக்கு ஒரு செம்பதிப்பு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். பின்னாளில் தீஜாவின் படைப்புகளை காலச்சுவடு செம்பதிப்பு கொண்டு வர தொடங்கியதும் வசந்தகுமார் அக்காரியத்தை அப்படியே விட்டுவிட்டார். கிருஷ்ணன் நம்பிக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர் தி. ஜானகிராமன். தீஜாவின் மொழிநடையில் நம்பி பெரிய மையல் கொண்டிருந்தார். ஒரு மோதிரத்தை வாங்கி ஜோப்பில் வைத்துக் கொள்வேன். என்றேனும் அவரை நான் எதிரெதிராக சந்திக்க நேர்ந்தால் நான் யார் என்று அறிமுகம் செய்யாமலே அவரது கையை பற்றி அந்த தங்க மோதிரத்தை அவரது விரலில் போட்டுவிட்டு ஒன்றும் சொல்லாமல் போய்கொண்டே இருப்பேன் என்று சொன்னதை சுந்தர ராமசாமி என்னிடம் மகிழ்ச்சி பொங்க சொன்னார்.
க நா சு மோகமுள் தமிழில் ஓர் அபூர்வமான சாதனை, சாதனை என்று கூறிக்கொள்ளாத சாதனை என்றார். உலக வாசகர்களுக்கு அந்நாவலை அறிமுகம் செய்ய முடியாமல் போனது குறித்து தன் வருத்தத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு மோகமுள் அப்போது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்படாததே காரணம் என்றும் சொன்னார். மோகமுள் பிடித்த க நா சுக்கு அம்மா வந்தால் பிடிக்கவில்லை. அம்மா வந்தால் பிடித்த சூறாவிற்கு மோகமுள் பிடிக்கவில்லை. பிராமண சாதிக்குள் நிகழ்ந்த உடைசல்களை இவ்வளவு துணிவோடு தீஜா முன்வைத்தது சுந்தர ராமசாமிக்கு பிடித்திருந்தது என்று யோசிக்கிறேன். இப்படியொரு உடைப்பை தீஜா நிகழ்த்தியிருக்க வேண்டியதில்லை என்று க நா சு விரும்பியிருக்க கூடும் என்று யூகிக்கிறேன். அம்மா வந்தால் நாவலில் வரும் அலங்காரத்தம்மாள் பாத்திரத்தை க நா சு நம்ப மறுத்தார். இதை ஒரு காரணமாக சொன்னார். உண்மை அவருக்கு கசப்பை தந்திருக்கிறது என்று எனது அனுபவத்தின் வழி உணர்கிறேன். சிட்டிக்கும் தி. ஜானகிராமனுக்கும் நெருக்கமான நட்பு இருந்தது. தி. ஜானகிராமன் தன் பிறந்த நாளில் சிட்டியிடம் ஆசிர்வாதம் பெறுவது உண்டு. ஒருபோதும் தன் எழுத்து குறித்து சிட்டி எழுதாததற்கு வருத்தப்பட்டதே கிடையாது. அவரும் ஜானகிராமன் எழுத்து குறித்து சிறப்பாக ஒன்றும் கூறியது கிடையாது. என்றாலும் அது பற்றியெல்லாம் எதிர்பார்க்காமல் நட்புடனேயே இருந்தார். ஜானகிராமன் இறந்த பின் அவர் எழுத்தினுடைய உயர்வு குறித்து அவர் உயிரோடு இருக்கும் போது எழுதவில்லையே என்று வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். தீஜா நட்பையும் எழுத்தையும் ஒரே தட்டில் வைத்து வாழ்ந்தவர் கிடையாது. எழுத்து சார்ந்த மதிப்பை வேண்டியவரும் கிடையாது. பொதுவாக தி. ஜானகிராமன் அமைதியானவர், அதிர்ந்து பேச மாட்டார். அவரது படைப்புகளை நுட்பங்கள் குறித்து வியந்து பேசினால் சங்கோஜப்படுவார். தன் படைப்புகள் குறித்து அதிகம் பேச மாட்டார் என்று அவருடன் பழகிய பலரும் இவ்விதம் சொல்லியிருக்கின்றனர். இது உண்மைதான் என்றாலும் ஒரே ஒரு முறை தன் கனவை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் கோவையில் நடந்த இலக்கிய மாநாட்டில் கல்கி ஒரு இலக்கிய உரையாற்றியிருக்கிறார். அறிஞர் அண்ணாதுரை தென்னாட்டின் பெர்னார்ட் ஷா என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அந்த மேடையில் இருபத்தி மூன்று வயது இளைஞனான தி. ஜானகிராமன் கரிச்சான் குஞ்சுவை இழுத்துக்கொண்டு மேடைக்கு சென்று, வருங்கால தமிழ் இலக்கியத்தில் நாங்கள் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்துவோம், நாங்கள் புத்தம் புதியதான தமிழ் பெர்னார்ட் ஷாக்களை போல் வருவோம் என்று கூறிவிட்டு இறங்கியதாக மாலன் சொன்னார். தன் எழுத்து பயணத்தை இப்படி கொஞ்சம் ஆவேசத்துடனேயே தீஜா ஒரு முறை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதன் பின் அவர் மிக மிக அமைதியுடன் எவ்வித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இதை செய்திருக்கிறார். இங்கு வந்திருக்கும் தீஜாவின் பேத்தியிடம் தி. ஜானகிராமனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா, எப்படி எழுதுவார், கவனித்திருக்கிறீர்களா என்று கேட்டேன். அவர் மிகச் சின்ன குழந்தையாக இருந்திருக்கிறார். இரவு இரண்டு மணி வரை நடந்து கொண்டே இருப்பாராம். சட்டென ஒரு கணம் மேசை முன் அமர்ந்து கொண்டு எழுதத் தொடங்குவாராம். அழித்தல் திருத்தல் இல்லாமல் விடியற்காலையில் ஒரு கதையை எழுதி பத்திரிகைக்கு தருவாராம்.
நல்ல விதை நிலத்தில் விழுந்துவிட்டால் என்றேனும் அது முளைத்தே தீரும். மழை விழுந்ததும் அது முளைத்துவிடும் என்பது போல தான் எழுதுவதற்கான மனச்சூழல் கூடிவிட்டால் மளமளவென எழுதிவிடுவார் என்று கேள்விப்பட்டதை பகிர்ந்து கொண்டார். ஒரு சமயம் நல்ல எழுத்து எப்படி இருக்கும் என்று கேட்டபோது அடுத்தவரின் அழகான மனைவியை கண்டதும் மனதில் ரசிக்கிறோம் அல்லவா, நெருங்க முடியாது என்றாலும் மோகம் தவிர்க்க முடியாது, அது போன்ற ஒரு அடைதலைத்தான் சிறந்த எழுத்து என்றாராம். கு ப ராஜகோபாலன் மீது ஜானகிராமனுக்கு அளவு கடந்த பற்று. அத்தோடு அவரது படைப்புகள் மீது பெரிய மதிப்பும் கொண்டிருந்தார். கு ப ராவின் இறுதிக்கால எழுத்துக்கள் ஒரு உச்சம் பெற்று இருந்தன. மிகவும் பக்குவப்பட்ட எழுத்தாகவும் அதே சமயம் பெண்களின் துணிச்சலான குரலாகவும் இருந்தன. சிறிது வெளிச்சம் கதையை படித்தால் தெரியும். எம் வி வெங்கட்ராம், கரிச்சான் குஞ்சு, ஜானகிராமன் மூவரும் கு ப ராவுடன் நெருங்கி பழகினர். ஆனால் அது கு ப ராவின் அந்திம காலம். கு ப ரா பெண்களின் கொதிப்பை சொல்லியதோடு நிறுத்தினார். தி. ஜானகிராமன் பெண்கள் தங்களுக்கான வாழ்க்கையை தேர்வு செய்து கொள்வதற்கான பக்கத்திலும் நின்றார். பொதுவாக கு ப ரா படைப்பை கச்சிதமாக உருவாக்குவதில் மெனக்கட்டியிருப்பது தெரியும். தி. ஜானகிராமன் மெனக்கடல் இல்லாமல் லாவகமாக செய்தார். இந்த கலைப்பக்குவம் மற்றவர்களை விட தீஜாவிற்கு இன்னும் இயல்பாக கூடி வந்தது. ஒரு வகையில் தீஜா குருவை மிஞ்சிய சீடன். எம் வி வெங்கட்ராம், கரிச்சான் குஞ்சு இருவரையும் விட கு ப ராவை தீஜா அதிகம் நேசித்தார். கு ப ராவும் தீஜா மீது மேலான அன்பை செலுத்தினார். தீஜாவின் தந்தையார் கூப்பராவுடன் கொண்ட உறவை வெறுத்தார். தன் மகன் எழுத்தாளர் ஆவதை விட நல்ல இசைக்கலைஞனாக வர விரும்பினார். அதனால் சங்கீத வகுப்பிற்கு அனுப்பினார். கூப்பராவின் வறுமையை கண்ட தீஜாவின் தந்தையார் தரித்திர பயலுடன் தன் மகன் இருக்கிறானே என்று விசனமும் பட்டார். தீஜாவிற்கு திருமணமான மூன்றாம் நாள் கூப்பரா சாக கிடக்கிறார். அன்று இரவெல்லாம் வீட்டிற்கு வராமல் கூப்பரா வீட்டிலேயே இருக்கிறார். திருமணமான மாப்பிள்ளை மீது உறவினர்கள் சந்தேகம் கொள்கின்றனர், விமர்சிக்கவும் செய்கின்றனர். தீஜாவிற்கு அது பற்றியெல்லாம் கவலை இல்லை. கூப்பரா இறப்பதற்கு முன் காவிரி தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று சொல்ல மூவரும் காவிரி தண்ணீர் கொண்டு வந்து தந்திருக்கின்றனர். மரணமும் நிகழ்கிறது. வளர்ந்து வரும் ஒரு எழுத்தாளனான தீஜாவிற்கு இந்த மரணம் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்திருக்கிறது. தீஜாவின் எழுத்தின் விசேஷத்திற்கு கூப்பரா பாணி என்பது காரணமாக தெரியவில்லை. கூப்பரா போல எழுத விரும்பினாலும் தீஜாவின் எழுத்தில் இருக்கும் தனித்துவ தன்மைக்கு அவரது தந்தையார்தான் காரணம். அவர் ஊரூராக சென்று ஹரிக்கதை சொல்லும் ஒரு கதாகாலட்சேப கலைஞர். தீஜாவும் அவர் நிகழ்த்தும் கலை நிகழ்விற்கு உடன் செல்வதை சிறுவயதில் வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார். அதிலுள்ள மரபின் ஆற்றல் தீஜாவிற்கு இயல்பாக வந்தடைந்திருக்கிறது. தீஜாவின் தந்தையார் இரவு நேரங்களில் நடந்த நிகழ்வையும் அதையொட்டி மனிதர்கள் நடந்து கொண்ட விதங்களையும் சொல்வாராம். தந்தையார் அந்த அனுபவங்களை எடுத்துரைத்த விதங்கள் தி. ஜானகிராமனுக்கு கதைகளில் இயற்கையாக வெளிப்படுத்திக் கொள்ள உதவியிருக்கின்றன என்று நம்புகின்றேன்.
மோகமுள்ளில் வரும் பாபுவின் விதவை அக்கா தி. ஜானகிராமனின் சொந்த அக்காவின் நடமாட்டங்களாகவே தெரிகின்றன. ஜானகிராமனிடம் கனிவான குணம் இயற்கையிலேயே அமைந்திருந்திருக்கிறது. சக நண்பர்கள் துன்பப்படும் போது அதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாத ஒருவராக இருந்திருக்கிறார். சென்னையில் இருக்கும் போது சாலையில் கும்பகோணத்துக்காரரான நடராஜன் என்ற ஓவியரை பார்த்திருக்கிறார். என்ன இங்க என்று விசாரித்திருக்கிறார். சென்னையில் ஏதாவது வேலை பார்க்கலாம் என்று வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த சென்னை அவ்வளவு ஒன்றும் நல்ல ஊர் கிடையாது, யாரை நம்பி இப்படி புறப்பட்டு வந்தீர்கள் என்று ஜானகிராமன் கேட்க, ஏன் நீங்கள் இல்லையா என்று நடராஜன் சொல்லியிருக்கிறார். அப்படியே நடராஜனை அழைத்து வந்து ஒரு மாதம் வீட்டில் வைத்து உபசரித்திருக்கிறார். பின் அவருக்கு வேலையும் கிடைத்தது. சாவியில் அம்மா வந்தால் மறுபடியும் தொடராக வெளியிடப்பட்ட போது அதற்கு ஓவியம் வரைந்தவர் அந்த நடராஜன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஐந்தில் ருத்ரையா அவள் அப்படித்தான் என்ற படத்தை எடுத்து புகழ் பெற்றார். அவருக்கு அம்மா வந்தால் நாவலை படமாக்க வேண்டும் என்று பெருவிருப்பம். அதற்கான அனுமதி பெற எழுத்தாளர் வண்ண நிலவனை டெல்லிக்கு அனுப்பி வைத்தார். அவள் அப்படித்தான் படத்தில் வண்ண நிலவனும் பணியாற்றியிருக்கிறார். நண்பருக்காக தீஜாவை டெல்லியில் சந்தித்தார். மூன்று நான்கு நாட்கள் ருத்ரையா முதல் படவரைவு திட்டம் எழுதி வைத்திருப்பதை காட்டி பேசி பத்தாயிரம் ரூபாயை அட்வான்ஸாக தந்துவிட்டு வந்தார். கால ஓட்டத்தில் அம்மா வந்தால் படம் எடுக்கப்படவில்லை. தீஜா ஓய்வு பெற்று சென்னை வந்ததும் ருத்ரையாவிடம் அந்த அட்வான்ஸ் பணத்தை திருப்பி தந்திருக்கிறார். அவர்கள் வாங்க மறுத்த போதும் அந்த பணத்தை நான் வைத்திருப்பது எனக்கு முடியாததாக இருக்கிறது என்று திருப்பி ஒப்படைத்திருக்கிறார். எம் வி வெங்கட்ராமன் வசதியான வீட்டுப்பிள்ளை. தி. ஜானகிராமன் கும்பகோணம் கல்லூரியில் படித்த போது இருவரும் நண்பர்களானார்கள். எழுத்தாளர்களாக அறிமுகமானார்கள். எம் வி வி நடத்திய தேனி இதழில் தீஜா நிறைய எழுதினார். செல்லப்பிள்ளைக்கே உரிய மேனாத்தனமான குணத்தால் எம் வி வி வியாபாரத்தில் ஈடுபட்டார். ஒரு சமயம் ஏற்றமும் கண்டார். பின் ஒரு சமயம் மிகப்பெரிய வீழ்ச்சியையும் அடைந்தார். வியாபார தோல்வியால் சீட்டாட்டத்தில் மூழ்கினார். தி. ஜானகிராமன் உற்ற நண்பராக அந்த சீட்டாட்ட பழக்கத்தை விடும்படி கேட்டுக்கொண்டார். பல நெருக்கடிக்கு ஆளான எம் வி வி சென்னைக்கு சென்றார். தீஜா தன் மாடி அறையை ஒதுக்கி தந்தார். சகஸ்ரநாமம் வைத்திருந்த நாடக குழுவிடம் அறிமுகப்படுத்தி நாடகம் எழுத வைத்தார். மொழிபெயர்ப்பு செய்ய வைத்தார். மறுபடியும் எழுத்தில் இறங்கி சாதிப்பதற்கு தி. ஜானகிராமன் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளித்தார். எம் வி விக்கு எந்த குறையும் வராமல் தீஜா பார்த்து கொண்டார். இரவு உணவு தி. ஜானகிராமனுடன் உண்பார். பகலெல்லாம் மாடியில் இருப்பார். இவரது உடைகளை தி. ஜானகிராமனின் மனைவி துவைத்து தருவார். ஒரு நாள் இரவு உணவு உண்ண தொடங்கும் போது தீஜா, ரவை நன்றாக இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். இது நாய் சாப்பிடுமா என்று தன்னை மறந்து சொல்லிவிட்டார். உடனே தீஜா அப்படியே உணவை வைக்கும்படி கூறி மாடிக்கு அழைத்து போயிருக்கிறார். எவ்வித கல்மிஷமும் காட்டாமல் இலக்கியம் குறித்து உரையாடியிருக்கிறார். ஒரு மணி நேரத்தில் புதிய உணவு தயாரானதும் கீழே அழைத்து வந்து பரிமாறியிருக்கிறார். அடுத்தவர் வீட்டில் ஆறு மாதம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் மீது கொண்ட அளவற்ற பிரியத்தால் பாதுகாத்து வரும் தீஜாவையும் அவரது மனைவியையும் மனம் கோணும்படி எப்படி அப்படி ஒரு கடுமையான வார்த்தையை சொன்னேன். நான் அந்நியன், எனக்கு எத்தனை நாள் உணவு பரிமாறியிருக்கிறார், என் துணிகளை துவைத்து தந்திருக்கிறார். எப்படி அப்படி சொன்ன பின்பும் சிறு முகக்குறிப்பும் காட்டாமல் என்னை தாங்க முடிந்தது? என் கெட்டத்தனத்தை எப்படி அவரும் அவரது குடும்பமும் தாங்கிக் கொள்ள முடிந்தது? எப்படி தீஜா இதனை இயல்பாக எடுத்துக்கொண்டு கடந்து போக முடிந்தது என்று வருந்தியும் தன் தவறை சொல்லியும் தீஜாவின் பெருந்தன்மையை போற்றியும் எழுதியிருக்கிறார். சென்னையில் ஒரு இசை கச்சேரி. தீஜா முன்வரிசையில் அமர்ந்திருக்கிறார். அன்று பாடியவர் பிரமாதமாக தன் இசையாற்றலை வெளிப்படுத்தியிருக்கிறார். எல்லோரும் அந்த நல்ல இசைக்கு கைத்தட்டல் செய்து ஆரவாரம் செய்திருக்கிறார்கள். தி. ஜானகிராமன் அந்த இசையை கண்ணீர் சோர முகம் சிவக்க கண்மூடி கேட்டுக்கொண்டிருந்ததை வாசந்தி பதிவு செய்திருக்கிறார். இது மாதிரியான நிகழ்வுகள் தி. ஜானகிராமன் குறித்து இருந்தால் உமாசங்கரி அம்மா தன் தந்தை குறித்து எழுத வேண்டும். அவரிடம் தீஜா குறித்து நிறைய கேட்க ஆசையாக இருந்தது. உண்மைக்கு ஒரு பேரழகு இருக்கிறது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கூடுதலான உண்மையை தன் எழுத்தில் கொண்டு வந்தவர் தீஜா. மனிதர்களிடம் புதைந்திருக்கும் குரோதம், வஞ்சம், துரோகம், சாபம், அன்பு, கருணை, பிரியம் எல்லாம் வெளிப்படும் தருணங்களை காட்டியிருக்கிறார். மனித மனங்களை பிட்டு பிட்டு வைத்தார். ஒரு கதையில் தேங்காய் சில் வாங்கி வரும்படி ஒரு ரூபாயை குழந்தையிடம் கொடுத்து கடைக்கு அனுப்புகிறாள் தாய். ஐம்பது பைசாவிற்கு தேங்காய் சில் வாங்கி வருகிறான். மீதம் ஐம்பது பைசா கடைக்காரன் தரவில்லை. தாய் மகனை இழுத்து கொண்டு கடைக்கு வருகிறாள். மீதி பணம் தாருங்கள் என்று கேட்க கடைக்காரன் குழந்தையிடம் கொடுத்து அனுப்பியதாகவும் எங்கோ தவறி போட்டுவிட்டான் என்றும் கூறுகிறான். குழந்தையிடம் கேட்டால் மீதி பணம் தரவில்லை என்கிறது. கடைக்காரன் பொய் சொல்கிறான் என்று தெரிந்ததும் கடைக்காரன் முன் அந்த குழந்தையை பொய் சொல்லுவியா பொய் சொல்லுவியா என்று அடி அடி என்று அடிக்கிறாள் தாய். அந்த கடைக்காரன் இந்த ஜென்மத்தில் இன்னொரு குழந்தையை ஏமாற்றக்கூடாது என்ற அளவில் வெளுத்து வாங்கி விடுகிறாள். இப்படி ஒரு கதையை எழுதியிருக்கிறார். தி. ஜானகிராமனின் எழுத்து குறித்து சுந்தர ராமசாமி சிருஷ்டியின் விசித்திரங்களை மேடையேற்றி கடைசி நாற்காலியில் அமர்ந்து புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய மரபில் நின்று கொண்டு இந்திய தத்துவ மரபினையும் சுய மரபினையும் புரிந்து கொண்டவராக இருந்தாலும் அதில் கட்டமைக்கப்பட்ட புனிதங்களை கவிழ்த்து நடைமுறை யதார்த்தத்தை காண்பித்திருக்கிறார்.
நிலவுடைமை சமூகம் விரிசல் கண்ட காலத்தில் நடுத்தர வர்க்கம் வேலை வாய்ப்பு தேடி நகரங்களை நோக்கி சென்றது. நிலவுடைமை சமூகத்தின் வீழ்ச்சியின் சகல பரிமாணங்களையும் ஏதோ ஒரு வகையில் அதற்கு பெரிதாக ஒரு அழுத்தம் தராமலேயே நுட்பமாக எழுதியிருக்கிறார். பெண்களை இவ்வளவு பரிவுடன் சொன்ன எழுத்தாளர் வேறு ஒருவரும் இல்லை என்று தி சு நடராஜன் விரிவாகவே ஜானகிராமன் எழுத்துலகம் குறித்து எழுதியிருக்கிறார். பிராமணர்கள் செய்த முதல் தவறு தங்கள் நிலங்களை விட்டு வெளியேறியது. நிலத்துடன் உள்ள உறவை அறுத்துக்கொண்டு அரசு வேலையே குறி என்று ஓடியது. இன்று மண்ணிலிருந்தே அவர்களை பிரித்துவிட்டது. கொங்கு மண்டலத்தில் இன்றளவும் வெள்ளாளர்கள் பல்வேறு அரசு பதவிகளில் இருந்தாலும் நிலத்துடன் உள்ள உறவை அவர்கள் துண்டித்து கொள்ளாதவர்களாக இருக்கின்றனர். இது பற்றி உமாசங்கரியுடன் பேசிய போது நான் விவசாயம்தான் பார்க்கிறேன் என்றார். இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நடப்பியல் உண்மைகளை, மனிதர்களின் மனபோகங்களை இயல்புணர்ச்சியின் அடித்தளத்தோடு தனது படைப்புகளில் வெளிப்படுத்தினார். தனிமனித உணர்வும் சமூக உறவும் பின்னி பிணைந்த உருவில் அவரது படைப்பில் வெளிப்பட்டன. தி. ஜானகிராமனை தஞ்சை வட்டாரத்தை எழுதிய எழுத்தாளராக கூறுகின்றனர். அவர் வட்டார தன்மையை தன் படைப்புகளுக்கு அடிநாதமாக வைத்துக்கொண்டு மானிட பிரச்சனைகளையே பேசினார். தீஜாவின் படைப்புகளில் உரையாடல் ஒரு தனித்த அழகியலோடு கூடி வந்தது. கேட்பவர்களுக்கு ஒரு பதிலாகவோ அல்லது கதையை நடத்தி செல்வதற்கான நீட்டிப்பதற்கானதாகவோ இருக்காது. பாத்திரங்களின் சுயம்புவான எண்ண வெளிப்பாடுகள் கணத்திற்கு கணம் தெரிக்கும் தன்மையில் அமைந்திருப்பது தனிச்சிறப்பானது. அதேபோல மரபின் சத்தான பகுதி இந்த உரையாடலுக்கு கூடுதல் அழுத்தத்தையும் தனித்துவத்தையும் தருகிறது. கழுகு கதையில் கிழவர் சாக கிடக்கிறார். அவருடைய மகள் தான் வந்திருப்பதை உணர்த்த, அப்பா இது எத்தனை விரல் சொல்லுங்க என்கிறார். தீஜா எழுதுகிறார், மகா யாத்திரை செய்ய போகிறவனுக்கு எவன் யாராக இருந்தால் என்ன, எது எத்தனை விரலாய் இருந்தால் என்ன? மாமாவின் காதில் யமன் விரலை வைத்து விட்டான், நினைவில்லாமல் போய்விட்டதை குறும்பான எள்ளலுடன் சொல்கிறார். ஆண்களின் கண்களிலிருந்து பெண்களின் அழகை ஆராதனை செய்பவர் என்று விமர்சித்தவர்கள் உண்டு. அந்த ஆணின் கண்களில் இருந்து தான் தாசிமார்களின் துயர உலகை பரிவுடன் எழுதினார். தவம், கோபுர விளக்கு கதையெல்லாம் பெண்களை பூரணமான கருணையுடன் அணுகிய கதைகள். செண்பகப்பூ கதையில் பெண்கள் குனிந்து நிமிர்ந்து வேலை செய்வதிலேயே காலமெல்லாம் ஓடிவிடுகிறது என்று மெனக்கெடாத தன்மையில் எழுதிவிடுகிறார். தி. ஜானகிராமன் தன் படைப்புகளில் முன்வைப்பது காதலா காமமா என்றால் காதலுடன் கூடிய காமத்தையும் காமத்துடன் கூடிய காதலையும் பிரிக்க முடியாத தன்மையில் வைக்கிறார்.
அர்த்தநாரீஸ்வர வடிவம் போல, சிவமும் சக்தியும் போல, மனித வாழ்வில் ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போல அவை இயைந்து இருப்பதைத்தான் தீஜா முன்வைக்கிறார். ஞானம் என்றால் என்ன என்பதற்கு மோகமுள்ளில் வரும் ரங்கண்ணா மனசுல நினைக்கிறதை சிற்பத்திலேயே கொண்டு வருகிற கலைதான் ஞானம் என்பார். தீஜா மனதில் உருதிரண்ட வாழ்வின் சித்திரங்களை எழுத்து வடிவில் நமக்கு கொடுத்த சிறந்த படைப்பு கலைஞர். நான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஓராண்டு முழுக்க தி. ஜானகிராமனின் படைப்புகளை திரும்ப படிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தேன். வாழ்க்கை நெருக்கடி அதை செய்ய விடவில்லை. அந்த பெருங்கவலையோடு பல படைப்புகளை திரும்ப படிக்க முடியாத வருத்தம் தான் இந்த நூற்றாண்டு விழாவில் வந்து வாய்த்ததே என்று வருந்துகிறேன். என்றாலும் அவரின் படைப்புகளில் பாதி பங்கேனும் திரும்ப படிக்க முடிந்தது. கரிச்சான் குஞ்சுவுடன் இருபத்தைந்து வயதில் தங்களை மிக சிறந்த எழுத்தாளர்களாக வருவோம் என்று பிரகடனப்படுத்திக் கொண்டவர்கள் அல்லவா? அதை போலவே தீஜா உருவானார். தி. ஜானகிராமனுக்கு உலகின் உன்னதமான இலக்கியம் எவை என்பதில் மிக தெளிவான பார்வை இருந்தது. ஆந்திரே ஜீட், குள்ளன், கிரெசையா டெலடா அன்னை நாவல்களை அந்த வரிசையில்தான் தமிழுக்கு மொழிபெயர்த்து தந்தார். பாக்னரின் இருபது கதைகளை மொழிபெயர்த்தார். அவை நம் கைக்கு சிக்காமல் மறைந்து போயின. உலக இலக்கிய மகத்தான அத்தியாயங்களில் ஒருவர் தி. ஜானகிராமன். தமிழில் அசைக்க முடியாத அத்தியாயம். புனைக்கதை உலகில் மகத்தான கலைஞன். நன்றி.